கைஸ், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து RFC Royal future community, ஓகேவா? ராயல் ஃப்யூச்சர் கம்யூனிட்டி இந்த கம்பெனியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? இதில் வந்து உங்களுக்கு லாஸுன்ற பேச்சுக்கு இடம் இருக்காது, சரியா? நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிற தொகையும் 250 ரூபா தான், சரியா? இதில் உங்களுக்கு லாஸுன்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. இந்த பிளானை நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? இது ஒரு ஹெல்பிங் பிளான், ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், இது ஒரு ஹெல்பிங் பிளான். இந்த பிளான் வந்து கொஞ்சம் புரியாமல் அப்படி இப்படி இருக்கும், சரியா? நீங்கள் வந்து உங்களுக்கு புரியாட்டாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் அதை கிளியர் பண்ணிடுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், லாங்காக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஓகேவா? இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் இந்த கம்பெனி ரன் ஆகுது. இது வந்து கம்பெனின்னு சொல்ல முடியாது, இது ஒரு ஹெல்பிங் பிளான், சரியா? இந்த பிளானை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதே போல் உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க. அதே போல் இதில் ஐடி போடுறதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குன்னு சொல்லி தேடாதீங்க. இதில் ஐடி போடுறது வந்து அதாவது அப்ளைன் தான் போட முடியும். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நான் தான் உங்களுக்கு ஐடி போட்டு தர முடியும், நானே உங்களுக்கு ஐடி போட்டு தந்துடுவேன், ஓகேவா? நீங்கள் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களோட நேம், வாட்ஸ்அப் நம்பர், உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட GPay, ஃபோன்பே, பேடிஎம் ஏதாச்சும் ஒரு நம்பர், அந்த நம்பர் நானே சென்ட் பண்ணாலே போதும், நானே உங்களுக்கு ஐடி சென்ட் பண்ணிடுவேன், சரியா? இப்போது நம்ம வந்து என்ன பிளான் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது ஒரு ஹெல்பிங் பிளான் தான், ஓகேவா? அதே போல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், ஓகேவா? இப்போது நம்ம பிளானுக்குள்ளே போயிடலாம். இப்போது இதில் வந்து பிளான்ஸ் வந்து 3 டைப் ஆஃப் பிளான்ஸ் இருக்குது, சரியா? ஸ்டார்டட் பிளான் 250 ரூபா, கோல்டன் பிளான் 1000 ரூபா, ராயல் பிளான் 4000 ரூபா, சரியா? இவங்க வந்து எல்லா கம்பெனிலையும் வைக்கிறது மாதிரி ஸ்டார்டிங் ஹெல்பிங் பிளானில் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு பெரிய கம்பெனி சாரி பெருசாக போச்சு, அதாவது என்ன கோர்பதி கிளப் இப்போவும் போயிட்டு தான் இருக்குது, சரியா? அதில் எப்படி வச்சுருந்தாங்கன்னா first plan 200, second plan 300, second plan வந்து 500, அப்படி டோட்டலாக 1000 ரூபாய் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் வந்து 250, 1000, 4000 அப்படி வச்சுருக்காங்க. இதில் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், அதில் வந்து ஒரே டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணுற நேரத்துலேயே 3 பிளானே நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் அப்படி பண்ண முடியாது. இதுதான் இங்கே உள்ள விஷயம். இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டட் பிளான் இருக்குது பார்த்தீங்களா, 250 ரூபா பிளான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 250 ரூபா பிளானில் மட்டும்தான் நம்ம ஜாயின் பண்ண முடியும், சரி? அந்த 250 ரூபா பிளானில் இருந்தால் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து அடுத்து அப்கிரேட் பண்ண முடியும். நம்ம கை காசு போட்டோ அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம்ல, 250 ரூபா தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். இதுக்கு லாஸ்ன்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. இதில் வந்து நீங்கள் 250 ரூபா மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே முடியாது, சரியா? வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த 3 பிளான் இருக்குது, சரியா?
இப்போது இது என்ன ஆகுதுன்னா 5 types of income, 3 in 1 parent ID income, child ID income, direct sponsor income, second sponsor income, sponsor spot income. சரியா? இதில் பாதியுமே உங்களுக்கு புரியாது. அதாவது ஹெல்பிங் பிளான் பண்ணவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் சொல்கிற வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க 95% புரிஞ்சிருக்கும். சரியா? பாதி பேருக்கு புரிஞ்சிருக்காது. இதில் 5 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. சரியா? இப்போது இதுதான் பிளான். சரியா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் பிளான். இப்போ ஸ்டார்டட் பிளானில் 250 ரூபா. சரியா? இப்போது நம்ம 250 ரூபா இதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ வந்து இதில் ஐடி போட்டதுமே அதில் வந்து உங்களுக்கே காட்டிடும். சரியா? இவங்களுக்கு தான் நீங்கள் 250 ரூபா சென்ட் பண்ணணும். அதே போல் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஜாயின் பண்ணி 50 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அதில் என்ன நேம், என்ன ஃபோன் நம்பர் காட்டுதோ, என்ன GPay PhonePe number காட்டுதோ அந்த நம்பருக்கு நீங்கள் 250 சென்ட் பண்ணிடணும். ஓகேவா? இப்போது 250 ரூபா நீங்கள் ஒரு ஆளுக்கு சென்ட் பண்ணுறீங்க. சரியா? நீங்கள் 250 ரூபா சென்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வர்றது 3 பேர்கிட்டேருந்து 250 ரூபா 250 ரூபா வச்சு 750 ரூபா வரும். சரியா? இப்போ 250 ரூபா நீங்கள் ஒரு ஆளுக்கு சென்ட் பண்ணுறீங்க. சென்ட் பண்ணதும் 3 பேரும் நமக்கு வந்து 250 250 சென்ட் பண்ணிட்டாங்கன்னா ப்ரோ 750 ரூபா வந்துடும் ப்ரோ, அப்போ 500 ரூபா நமக்கு ப்ராஃபிட் அப்படியா ப்ரோ அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்காதீங்க. இதில் விஷயமே என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போது நீங்கள் 250 ரூபா சென்ட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு முதல்ல 2 பேர் 250 ரூபா சென்ட் பண்ணுவாங்க. சரியா? முதல்ல 2 பேர் 250 ரூபா சென்ட் பண்ணுவாங்க. அந்த 250 250 500 ரூபா இருக்கா, அந்த 500 ரூபாவை நீங்கள் அப்கிரேட் பண்ணிடணும். சரியா? என்னென்னா அடுத்தது 500 ரூபா அனுப்புறதுக்கு ஒரு ஆளோட நேம் காட்டும். நீங்கள் 500 ரூபாய்க்கு அப்கிரேட் பண்ணணும். சரியா? அப்கிரேட் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னா இன்னொரு 250 ரூபா வர வேண்டிய இருக்குல்ல, அது வந்துடும். அந்த 250 ரூபாய் யாருக்குன்னா அது உங்களோட ப்ராஃபிட். நீங்கள் அதை வந்து அது உங்களுக்கு தான், அதை நீங்களே வச்சுக்கலாம். நீங்கள் யாருக்கும் சென்ட் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதே போல் இதில் உங்களுக்கு பிளான் புரியாட்டாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில், நான் அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். சரியா? அதே போல் நீங்கள் இப்போ ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு 25 ரூபா கிடைக்கும். சரியா? 25 ரூபா கிடைக்கும். அதுதான் ஸ்பாட் இன்கம். ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா, ஸ்பாட் இன்கம். அந்த ஸ்பாட் இன்கம் தான் இதுதான் ஸ்பாட் இன்கம். சரியா? அப்புறமா நீங்கள் வந்து அடுத்தது 500 ரூபா அப்கிரேட் பண்ணியிருப்பீங்க. அந்த 500 ரூபா அப்கிரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 500 ரூபா வந்து 6 பேர் உங்களுக்கு தருவாங்க. 6 பேர்னால் 3000 ரூபா ஆச்சா? 6 பேர் உங்களுக்கு தருவாங்களா? இதில் என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த 500 ரூபா அனுப்புனதுக்கு உங்களுக்கு 6 பேர் 3000, 6 பேர் 500 ரூபா வச்சு 3000 வருதான். அதில் ஃபஸ்ட்டு 2 பேர் 500 ரூபா அனுப்புவாங்க. சரியா? அந்த 2 500 நீங்கள் அடுத்து 1000க்கு அப்கிரேட் பண்ணணும். அது ஒரு விஷயம். அப்புறமா உங்களை இதில் யார் ரெஃபர் பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்கு 500 ரூபா போயிடும். சரியா? மீதி 1500 ரூபா இருக்கா?
1500 ரூபாயில் உங்களுக்கு ஒரு சைல்டு ஐடி வந்துடும். சைல்டு ஐடினா என்னென்னா, உங்கள் பேரில் இப்போது நான் என்னோடய நேம் வந்து முகமது தௌஃபிக், சரியா? என்னோடய நேம்லேயே இன்னொரு ஐடி க்ரியேட் ஆகிடும், சரியா? அது ஃப்ரீ, நமக்கு வந்து அது ஃப்ரீயாக நமக்கு க்ரியேட் ஆகிடும். க்ரியேட் ஆகி அதில் நம்ம வந்து அப்படி கண்டினியூ பண்ணுற மாதிரி அப்படி போயிட்டே இருக்கும், சரியா? இதை மாதிரி தான் அது வந்து நமக்கு ஃப்ரீயாக வர்றது. இதில் மீதி இருக்க அமௌண்ட் 1250 ரூபா இருக்குல்ல, அது வந்து நம்மளோட ப்ராஃபிட், நம்மளோட வருமானம், சரியா? இப்போ மூணாவது லெவலில் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது மூணாவது லெவலில் நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டாவது லெவலில் 1000 ரூபா நீங்கள் ஒரு ஆளுக்கு சென்ட் பண்ணியிருப்பீங்க, சரி 500 ரூபா சென்ட் பண்ணியிருப்பீங்க. இல்லை ஆமாம், இப்போ 250 ரூபா சென்ட் பண்ணுறீங்க. இதில் இந்த 500 ரூபாயில் 1000 ரூபா சென்ட் பண்ணியிருப்பீங்களா? இந்த 1000 ரூபாவை 12 பேர் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இதில் தான் ஒரு டெஸ்ட் வச்சுருக்காங்க. அதாவது ரெண்டாவது லெவல்லே உங்களுக்கு 1250 ரூபா உங்களோட ப்ராஃபிட், அதாவது வருமானமாக வந்துருச்சு. மூணாவது லெவலில் நீங்கள் வந்து இதில் 2 பேர் ரெஃபர் பண்ணியிருக்கணும், சரியா? 2 பேர் ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த மூணாவது லெவலில் 12 பேர் உங்களுக்கு 1000 ரூபா அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் ஃபஸ்ட்டு 3 பேர் அனுப்புவாங்க பார்த்தீங்களா? அந்த 3 பேர் அனுப்புனதை நீங்கள் வந்து அடுத்ததுக்கு அப்கிரேட் பண்ணணும், சரியா? இப்போ என்னாச்சு, உங்களுக்கு வந்து 12 பேர் அனுப்புவோம், 12,000 ரூபா ஆச்சா? அந்த 12,000த்தில் 3,000 ரூபா வந்து அப்கிரேடு போயிடுச்சு. அப்போது 9,000 உங்கள்கிட்ட இருக்குது, அப்படி தானே? 9,000த்தில் உங்களுக்கு வந்து உங்களை யார் இதில் அறிமுகப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு 1000 பேரும், அப்போது 8,000 பேலன்ஸ் இருக்குது, அப்படி தானே? அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ரெண்டாவது பிளான் ஒன்று சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, 1000 ரூபா பிளான், அது ஒன்று இங்கே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்போது 7,000 இருக்கா? கம்பெனி வந்து சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி ஒரு 1000 ரூபா எடுத்திருப்பாங்க, ஓகேவா? அதே போல் இன்னொரு 1000 எங்கே போகுதுன்னா, இப்போது நான் உங்களை ஜாயின் பண்ணி விட்றேன், அப்போ அதனால எனக்கு 1000 ரூபா கிடைக்குதா? எனக்கு மேலே என்ன ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அப்படி தான் இந்த பிளான் ரன் ஆகுது. அப்போது உங்களுக்கு இதில் எவ்வளோ வருமானம் வருதுன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருது, சரியா? 5000 ரூபா வருமானம் வருது. அதே போல் நாலாவது லெவலுக்கு நீங்கள் 4 டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும், சரியா? நாலு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும். 4 ரெஃபரல் கொடுக்கும்போது அதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக பாதி பேருக்கும் இந்த இது புரியாது. புரியாதவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம், அதை நான் கிளியர் பண்ணுவேன், சரியா? இது ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் ஸ்ட்ரக்சர் வந்து போயிட்டே இருக்கும், ஓகேவா? இதில் வந்து டோட்டலாக உங்களுக்கு முடியும் போது உங்களுக்கு 60,000 ரூபா ப்ராஃபிட்டாக இருக்கும். ப்ரோ என்ன ப்ரோ இவ்வளோ பெரிய இன்கம்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் கொடுக்குறது சாத்தியமா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ண போகிறது வெறும் 250 ரூபா, சரியா? அந்த 250 ரூபாயில் உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வந்தாலும் லாபம் தானே, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருங்க, சரியா? நீங்கள் வந்து 250 ரூபா கொடுக்குறதுனால உங்களுக்கு இவ்வளோ இன்கம் வருமானு சொல்லி நீங்கள் யோசிக்காமல் 250 ரூபா தானே அந்த மாதிரி உள்ள மைண்ட் செட்டில் இருங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணுறது, எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணுறது. அப்படியே உங்களுக்கு இதில் லாஸ் ஆனாலும் 250 ரூபா லாஸ் ஆகும். இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்க, ப்ரோ எனக்கு வந்து ரெஃபர் பண்ண முடியாது ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் இதில் ரெஃபர் பண்ணாட்டாலும் நல்லா ஒன்று நோட் பண்ணி பாருங்கள், இவங்க வந்து ரெஃபர் கம்பல்சரியாக வைக்கலை. ஃபஸ்ட் லெவலுக்கும் செகண்ட் லெவலுக்கும் அவங்க வந்து ரெஃபர் கம்பல்சரியாக வைக்கவே இல்லை. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வருது. உங்கள் நீங்கள் ரெஃபர் பண்ணாமல் உள்ளே வந்தாலுமே உங்களுக்கு அதில் ப்ராஃபிட் தான் இருக்குது. சரியா? கிட்டத்தட்ட 500 600 ரூபாய் கிட்ட உங்களுக்கு ப்ராஃபிட் தான் இருக்குது. சரியா? அதனால் ஜஸ்ட்டு உள்ளே வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கம்பெனி எப்படி போகுது பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம். சரியா? இதில் இன்னும் விஷயங்கள் இருக்குது, நான் அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை. இதெல்லாம் அடுத்தடுத்த பிளான்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை. நீங்கள் உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். சரி, ஸ்டார்டிங்கில் இப்படி சொல்லும்போது இதாக தான் இருக்கும். அதில் வந்து இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு தகுதியானவங்க எங்கன்னா யாரெல்லாம்னா அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களோட ஃபோன்பே, ஜிபே, கூகுள் பே ஏதாச்சும் ஒன்று இருந்து கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதே போல் இந்த பிளான் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாலே போதும், நானே உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவேன். ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்காம நான் வந்து உங்களை இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணவே மாட்டேன். அது ஒரு விஷயம். கஸ்டமர் சப்போர்ட் நல்லா இருக்குது. சரியா? அதே போல் வெப்சைட்டும் நல்லா தான் இருக்குது. அந்த ஒரு விஷயங்கள் தான் எடுத்திருக்கேன். அதே போல் இப்போ வந்து எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது, எப்படி ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஓகேவா? கைஸ், நீங்கள் வந்து ஐடி போட்டு உள்ளே வந்ததுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். சரியா? இதில் வந்து மேலே வந்து your count down time in 48:15 இருக்குல்ல, இதில் வந்து 50 மினிட்ஸ். சரியா? நம்ம வந்து அதாவது என்ன சொல்லுக்கு, இப்போ நம்ம ஐடி போட்டு 50 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து 250 ரூபா நம்ம ஒரு ஆளுக்கு உதவி பண்ணணும், அதாவது ஹெல்ப் பண்ணணும். ஓகேவா? நம்ம பிளான் படி ஹெல்ப் பண்ணணும். அதாவது அது எப்படின்னு சொல்லி நம்ம இந்த பிளானில் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எல்லாமே ஜீரோவில் இருக்குது, அப்படி தானே? இதில் வந்து உங்கள் ஐடி, உங்கள் ஸ்பான்சரோட ஐடி எல்லாமே காட்டும். சரியா? இப்போது கீழே ஸ்டேட்டஸ் வந்து இன்ஆக்டிவ்ல இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டேட்டஸ் இன்ஆக்டிவ்ல இருக்குது. இப்போது நான் வந்து ஒருத்தர் யாருக்கு ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேலே வந்து ஜாயின் வாட்ஸ்அப்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாட்ஸ்அப் தட்டினீங்கன்னா உங்களோட அதாவது கம்பெனியோட குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். ஓகேவா? வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கலாம். இப்போ நம்ம ஒருத்தருக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணுறது? சரியா? 250 ரூபா நம்ம இப்போ ஒருத்தருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே ஒரு 3 லைன் இருக்குது பாருங்கள். சரியா? மேலே ஒரு 3 லைன் இருக்கா? இந்த 3 லைனை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டிங்கன்னா அதிலே கீழே இருக்குது பாருங்கள், நாலாவது இருக்குது பாருங்கள், சென்ட் அண்ட் ரிசீவ். சரியா? சென்ட் பார் ரிசீவ்னு இருக்குது பார்த்தீங்களா? மேலே dashboard, profile, my team, send and ரிசீவ்னு இருக்குல்ல, அந்த சென்ட் அண்ட் ரிசீவை டச் பண்ணுங்கள். இந்த சென்ட் அண்ட் ரிசீவை டச் பண்ணிங்கன்னா சென்ட் பிளான் ஸ்டார்டர் அப்படி தானே? ஸ்டார்டர் இந்த ப்ரோ என்ன ப்ரோ ஸ்டார்டரு, கோல்டனு, ராயல்லாம் இருக்குன்னு பார்க்குறீங்க. அதாவது இது 3 பிளான் கொடுத்துருந்தாங்களா, அந்த 3 பிளானோட இது. சரியா? இப்போ வந்து சென்ட் பிளான் ஸ்டார்டரில் டச் பண்ணுறேன். சரியா? டச் பண்ணிட்டேன்னா இப்போது இதில் நான் வந்து யாருக்கு 250 ரூபா ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள்.
250 ரூபா நான் யாருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த யூசர் ஐடி தான் நான் பண்ணணும். சரியா? இப்போது இதில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அவங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை நம்ம எப்படி பார்க்குறதுனா, இதில் லாஸ்ட்டில் வந்து இந்த ஷோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஷோ டச் பண்ணிங்கன்னா அவங்களோட கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் காட்டுது. பார்த்தீங்களா? மேலே வந்து அவங்களோட யாருக்கு நம்ம எந்த ஐடிக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்களோட நேம் கொடுத்துருக்காங்க. இப்போ கூகுள் பே, ஃபோன்பே அந்த மாதிரி அவங்களோட ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இப்போது நான் வந்து ஃபோன்பேயில் அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறேன். சரியா? அப்படியே இல்லை, அப்படியே பார்த்துட்டே இருங்க. இப்போது அங்கே நம்ம அந்த நம்பரை காப்பி பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அது அங்கே போட்டால் அதே நேம் இங்கேயே வந்துருச்சு, பார்த்துருப்பீங்க. இப்போது நான் இதில் 250 ரூபா சென்ட் பண்ணுறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சரியா? 250 ரூபா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹெல்ப்பை நான் இதில் சென்ட் பண்ணுறேன். இப்போ என்னோடய பாஸ்வேர்ட் போட்டுக்கிறேன். இப்போ பேமெண்ட் சென்ட் ஆகிடுச்சு, அப்படி தானே? இப்போ பேமெண்ட் சென்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் வந்து அந்த கீழே வந்து UTR நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த UTR நம்பரை டச் பண்ணிக்கோங்க. இந்த டச் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இதில் அந்த டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்குல்ல, இதை காப்பி பண்ணிடுங்க. சரியா? இதில் வச்சுருங்க. பேமெண்ட் மோடு வந்து நம்ம இதில் பண்ணோம், நம்ம வந்து ஃபோன்பேயில் பண்ணோம். நீங்கள் பேடிஎம்மில் பண்ணிங்கன்னா பேடிஎம் டச் பண்ணிக்கோங்க. கூகுள் பேயில் பண்ணுறீங்கன்னா கூகுள் பே பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஃபோன்பேயில் பண்ணேன், அதனால் ஃபோன்பே டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிட்டு அமௌண்ட் 250 அதிலே இருக்குது. ஓகேவா? இப்போது நான் கீழே சென்ட் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போது நான் சென்ட் கொடுத்ததுமே மேலே சக்ஸஸ்ஃபுல்லி அமௌண்ட் சென்ட்டுன்னு இருக்கா. இப்போ நான் கோ பேக் கொடுத்து பேக் வந்துக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு பாருங்கள், சென்ட் ஹெல்ப் ஸ்டார்டரில் நான் வந்து 250 ரூபா சென்ட் பண்ணிட்டேன். நமக்கு கீழே வந்து நமக்கு இன்ஆக்டிவ்னு இருந்தது ஆக்டிவாக மாறிடுச்சு. சரியா? இன்ஆக்டிவாக இருந்து ஆக்டிவாக மாறிடுச்சு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி கான்செப்டை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். சரியா? அதாவது கம்பெனியில் மக்கள் வர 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 தான் உங்களுக்கான இன்கம் வந்து அடுத்த ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ப்ரோ நான் ஜாயின் பண்ணிட்டேன் ப்ரோ, இது வரைக்கும் எனக்கு வரல ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக கேட்காதீங்க. இதுக்கு இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பொறுமைன்றது வேணும். இப்போது நம்ம வந்து இந்த சென்ட் அண்ட் ரிசீவில் இப்போ நமக்கு வந்து அமௌண்ட் யாராச்சும் அனுப்ப போகிறாங்களா, அது எப்படி நமக்கு பார்க்குறதுனா, இங்கே கீழே வந்து ரிசீவ் பிளான் ஸ்டார்டர்னு இருக்குது பாருங்கள், இதை டச் பண்ணிக்கோங்க. சரியா? உங்களுக்கு இப்போ 3 பேர் அனுப்புவாங்கள்ல, அந்த 3 பேரோட நேம்ஸ் இதில் தான் வரும். சரியா? அந்த அந்த சீனியாரிட்டி வர வர தான் உங்களுக்கு இதில் நேம் வரும், உடனேலாம் வராது. ஓகேவா? அவங்க என்னைக்கு அனுப்ப போகிறாங்களோ அதுலேருந்து ஒரு இத்தனை ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த நேம்ஸ் எல்லாம் இதில் காட்டும். இப்போ எதுவுமே காட்டலை. சரியா? அதே போல் புதுசாக ஒருத்தங்களுக்கு ஐடி போடுறதா இருந்தாலும் இந்த click here to new register, அதாவது உங்களால் யாருக்குமே லிங்க் சென்ட் பண்ண முடியும், சென்ட் பண்ணி இதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் தான் அவங்களோட டீட்டெயில்ஸை வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இந்த கிளிக் here to இதில் அவங்களோட நேமு, அவங்களோட மொபைல் நம்பர், அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர், அவங்களோட PhonePe number, PhonePe, Google Pay, Paytm எது வேணாலும் சரி, எந்த நம்பர் வேணாலும் கொடுத்துக்கலாம். அப்புறம் பாஸ்வேர்டு அவங்கக்கிட்டே கேட்டுக்கோங்க என்ன பாஸ்வேர்டு போடணும்னு. அப்படி இல்லையா நீங்களே போட்டுக்கோங்க, 1234 ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான அவங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். சரியா? அதை நீங்கள் அவங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கும் இந்த வீடியோ சென்ட் பண்ணாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் ஓகே தான். ஓகேவா?